இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai அண்ணா நகரில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சி ஒன்றில் சீமான் உரையாற்றி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்ப்போம்.
ஒரு ஊடகம் இல்லை, ஒரு ஒரு ஒருத்தர் கிடையாது, ஒருத்தர் கிடையாது. இது எப்படிப்பட்டது? சர்க்காரியா கமிஷன் அந்த வழக்குல போய் நிற்கும் போது அங்கிருந்த சர்க்கரை எல்லாம் என்னது என்ன ஆயிடுச்சுன்னா எறும்பு தின்றுச்சுன்னு சொன்ன ஐயா கருணாநிதியின் வாரிசு ஆட்சியில அரிசி மூட்டையில ஏத்தி இறக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி காணாமல் தான் போகும். சிந்திருச்சுங்கிறான். எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆள்கிறார்கள். அந்த ஆட்சியை தூக்கி பிடித்து புகழ்ந்து பேச தற்காத்து நிக்க இது குறித்து ஒருத்தர் பேசல. ரஜினிகாந்த சந்திச்சிட்டார், ரஜினிகாந்த சந்திச்சிட்டார், ரஜினிகாந்த் அவர்களை தான் சந்திச்சேன். நான் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சதுனாலேயே நான் சங்கி ஆயிட்டேன்னா, எல்லா நிகழ்வுக்கும் அவரை பக்கத்திலே உட்கார வைத்து அழைத்து கொண்டு உட்கார வைத்திருக்கிற ஐயா கருணாநிதி, ஐயா ஸ்டாலின், அருமை துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் பேர் என்ன? சங்கி இல்லாம சிங்கியா? இல்ல எப்படி அதுக்கு பேர் என்ன? இல்ல அங்கி லுங்கியா? இல்ல சொங்கியா? இல்ல என்னது அதுக்கு பேர் என்ன? எப்படி நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், வெறுப்பு தானே. உன்னை கேட்டு தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாயே. எப்படி நீ சந்திக்கிற? வெறி வருதா இல்லையா? என்னை கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கை பிடிச்சிருக்கலாம் மாதிரி பித்துறான். வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு. நான் ரஜினிகாந்த் ஐயா வச்சு சந்திச்சதுனாலே RSS ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு, அப்படியே போயிட்டாரு. அப்ப காலையில மகனும் மாலையில நீங்களும் போய் மோடி சந்திக்கும் போது அங்க சங்கி வரலையோ? அது சங்கி இல்லையா? சதுரங்க விளையாட்டா ஐயா வாங்க, கேலோ இந்தியாவா ஐயா வாங்க, அங்க சங்கி இல்லை, அங்க சங்கி இல்லை. அமரன் படத்தை பார்த்து விட்டு அவர் பாராட்டி விட்டார். ஏன் நான் சும்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த அமிர்தாயா படத்தை வாங்கி வெளியிட்டு கோ ஆயிரக்கம் நூத்துக்கணக்கான கோடியை சம்பாரிச்சவன் முன்னாடி போய் நின்னுக்கிட்டு என்னைய திட்டுறது. அப்பாவும் மகனும் முதல்வரும் துணை முதல்வரும் படத்தை பார்த்து பாராட்டுறாங்க. அதை எப்படி பாராட்டலாம் நீங்க? அதை கேட்கல. ஏன்னா அந்த ஊருக்கு இழைச்சவன் எங்க ஊர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படின்னு. அது மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி அது பாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான். என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, அவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. போற வரவெல்லாம் ஒரு அடி சீமா, அவன அவனை பேசி விடு, அவனை பேசி விடு, அவன் அவ்வளவுதாங்க வளர மாட்டாங்க, அவன் அவ்வளவுதான் முடிய போகுதுங்க. ஏய், நான் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லையா?
தமிழ் என் மொழி, அது செத்து போச்சு, அதை மீளெழுச்சி கொள்ள வேண்டும், மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று பேச ஒருவன், என் இனத்தின் நலன், என் நிலத்தின் வளம், என் இனத்தின் உரிமை என்று பேச ஒருத்தன் ஒருத்தன் இல்லை. இத பேசுற நாங்கள் வளரணுமா வீழணுமா? அது என்னடா நாங்க அழிஞ்சு போறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம்? தம்பி நான் அழிவேன், ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் அழிவனே ஒழிய அப்படி விட்டு போயிட மாட்டான் நான். ஐயா தம்பி, நீ நீட்டினா அந்த ஒரு சுருக்கு நான் மடக்கிறதுக்கும் அப்படி விரிக்கிறதுக்கும் இது கொடை இல்ல தம்பி, பிரபாகரன் படை இது. நீ பாத்துக்க, நீ சும்மா அதை நக்கல் பண்றது. எத்தனை பேரை பார்த்துட்டேன். இந்திய நாட்டின் பிரதமரே நீங்க இன்டர்நேஷனல் புரோக்கர் தானே ஐயாங்கிறேன், நீ ஆல் இந்திய புரோக்கர் தானன்ற. நீ தான் எத்தனை வழக்கு, நூத்தி ஐம்பதுக்கு மேல வழக்கு போடு, என்னை ஜெயில போடு. இப்ப மூணு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறேன், அங்க ஆறு மணி நேரம் பயிற்சி எடுப்பேன். இங்க ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நாலு மணிக்கு வரைக்கும் தான் படிக்க முடியுது. அங்க போனா இருபது மணி, அங்க போனா பத்து பதினஞ்சு மணி நேரம் படிப்பேன். படிச்சுட்டு வெளியில வந்தா என்ன பண்ணுவேன்? கொன்றுவேன் உங்களை. இப்பவே நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியல. ஒரு ஆட்சி அவங்க நினைக்கிறத செய்வாங்க. என்ன அவங்க நம்மளை வந்து அது அவ்வளவுதாங்க அவரு. டே என்னைக்குடா என்னை நீ கவனத்தில் எடுத்திருக்க? இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல எங்களுக்கு என்ன போட்ட? இருபத்தி நாலு தேர்தல் என்ன போட்ட? அவரு ரெண்டு விழுக்காடு ஒரு வர, ஒரு மூணு ஒரு வர, ஒரு நாலு ஒரு வர. நாளைக்கு மறுநாள் வாக்குப்பதிவு, இன்னைக்கு அஞ்சுன்னு போட்ட. வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே நாலுன்னு போட்ட. நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஏறிட்டேன். உண்மையிலே நீ நல்ல ஆண்மகன் வீரமிக்க மகன்னா ஆறு மணி நேரமா என் வாக்கை நீ எண்ணவே இல்லை. நீ எண்ணி இருந்தா நான் பத்து பன்னெண்டு விழுக்காடு கூட போயிருப்பேன். நீ எண்ணல, நானும் விட்டேன். நீ நினைச்சுக்க, இந்தியாவை யாராள்வது என்ற தேர்தல்லையே முதல் நாள் சின்னத்தை கொடுக்கிற மைக்குன்னு ஒரு சின்னத்தை, நீ எனக்கு கொடுத்த சின்னமும் இல்லை, அந்த மைக்கு சீப்பு மாதிரி ஒரு சின்னத்தை வச்சுட்ட. அதுலேயே என் இன மக்கள் இன உணர்வும் மான உணர்வும் கண்ட என் உயிர் சொந்தங்கள் தேடி பிடிச்சு முப்பத்தாறு லட்சம் ஓட்ட போட்டு என்னைய என் வேட்பாளர் என்ன காளியம்மாள் பத்து முறை பாராளுமன்றம், இந்த ஜெனிபர் இருபது முறை சட்டமன்றம் எல்லாம் போய் நின்று ஒன்னும் கிடையாது. எல்லாரும் பராரிப்ப மக்க. நாங்க நாங்க மேடல் ஏறி இதுதான் காட்டினோன்னு தெரியுது உனக்கு. நாங்க எங்க ஐயா பொன்முடி மகனோ, எங்க ஐயா துரைமுருகன் மகனோ, எங்க ஐயா நேரு மகனோ கிடையாது ராஜா. நாங்க சாதாரண மக்கள். எங்களுக்கு வாக்கு செலுத்திருக்கான் இந்தியாவை யார் ஆள்றதுன்னு, தமிழ்நாட்டை யார் ஆள்வதுங்கிற என் தாய் தமிழ் சொந்தங்கள் எங்களை நகர்த்தி விட்டு தவிர்த்து விட்டு கடந்து செல்ல மாட்டார்கள். நீ பாப்ப.
இந்த நாட்டை எப்படி நாங்கள் ஆளுவோம், கல்வி எப்படி கொடுப்போம், மருத்துவத்தை எப்படி கொடுப்போம், நீரை எப்படி தேக்குவோம், வேளாண்மை எப்படி மீட்டுருவாக்கம் செய்வோம், எப்படி தற்சார்பு பொருளாதாரத்தில் எப்படி கட்டமைப்போம், எல்லாருக்கும் வேலை கிடைக்க எப்படி திட்டங்களை கொண்டு வருவோம், இதை சொல்வதற்கு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். யார் வந்து சொல்லுவா? நாங்கள் வந்து இதை ஒன்னு சொல்ல மாட்டேன். நீ இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கா, அதை ரெண்டாயிரமா தருவேன்னு சொல்லுவேன். நீ வேணா எழுதி வை, இருபத்தாறு தேர்தல் இது நடக்குதா என்பது. இப்ப இருபத்தி அஞ்சு தேர்தல் வந்து வரப்போதுன்னு இருபத்தி அஞ்சுல இருந்து குடும்பத்தைக்கு ஆயிரம் எங்க இருந்து கொடுப்ப? பத்து லட்சம் கோடி கடன், எல்லா துறைகளிலும் என்ன முடியாத அளவுக்கு இழப்பு, எந்த அரசின் நலத்திட்டங்களை நிறைவேற்ற காசு இல்ல, காசு கிடையாது. கூர்நோக்கு, பல்நோக்கு, தொலைநோக்கு, நுண்ணோக்குன்னு மருத்துவமனை கட்டினீங்க. மருத்துவர் இருக்கானா? ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இருக்கானா? மருத்துவர் இருக்காங்களா? அரசு மருத்துவருக்கு உரிய சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கா? பேராசிரியர் பெருமக்களுக்கு உரிய ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கா? பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணித்தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்காங்க, அவனுக்கு பணி நியமனம் செய்ய வக்கு இருக்கா? இல்ல. அப்புறம் மாநகராட்சி விளையாட்டு திடலாம் தனியார் கொடுக்கறது. கடைசியா சுடுகாடு, சுடுகாடுக்குன்னு தனியா இருக்கு. இப்ப நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கும் போது பணத்தை கொடுத்தா தான் உள்ள விடுவான். கேளு, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்ல ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். எங்க அப்பா சொல்லுவார்ல பதினாறு வயதுல படத்துல, நீ யாருன்னு கேட்டாலும் சப்பானின்னு சொன்னா சப்புன்னு அரைஞ்சு விடு, கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் சொல்ல சொல்ல அப்படின்னு. அதே மயிலுக்கிட்ட வந்து கோபாலகிருஷ்ணன் அண்ணன் கமலஹாசன் சொல்லுவா அப்படி, அவன் சொல்றான், நான் தான் சொல்லிக்கிட்டு திரிறேன் கோபாலகிருஷ்ணன், எல்லா பையிலும் ஊர்ல என்னை சப்பானி சப்பானி தான் சொல்றாங்க. அது மாதிரி அவங்களே வந்து நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாடு மக்களும் சொல்லணும். நீங்களும் மனச்சான்று இல்லாம வெக்கம் இல்லாம ஆய்வுக்கு போனோம், மக்கள் வந்து என்னை வரவேற்றார்கள், சூப்பர் என்றார்கள். அதை தவிர வேற ஆங்கில வார்த்தை தெரியாத மக்கள் சூப்பர் சூப்பர்ன்றாங்க. இவர் போயிட்டு சூப்பரா, நாங்க பார்க்காததா காலையில இருந்து இந்த வண்டியில கூட்டிகிட்டு வந்து வெயில்ல நிக்க வச்சு அந்த தாய்மார்கள் அந்த மக்களை இருநூறு ரூபா காசுக்கு தட்டு கொடுத்து பூவை கொடுத்து வரும்போது வீசணும், கையை காட்டணும். இது ஒரு ஆட்சி. அதானி கூட நடந்த ஒப்பந்தம் போட்டீங்களா இல்லையா? அதானி கூட உங்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களேன்னு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கேட்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல ஒரு பொறுப்பா தலைமை அமைச்சர். அவருக்கு வேற வேலை இல்லைங்கிறார். இதை விட உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது? இல்ல அமைச்சரே சொல்லிட்டாரு. அந்த அமைச்சருடைய நேர்மை எங்களுக்கு தெரியாதா? அந்த அமைச்சருடைய நேர்மை, மின்துறை அமைச்சராக இருந்தவருடைய நேர்மை தெரியாது? அவர் சொல்லிட்டா நாம் நம்பிடணும்.
ஆணவம் திமிர் கொண்டு அலைகிறார்கள். நம்மளுடைய தலைவன் பிரபாகரனுக்கு ஒரு கனவு. என்ன சொல்றாரு? தமிழ் இளம் தலை புரட்சிகர ஒரு தலைமுறை உருவாகணுங்கிறார். அவர்கள் வந்து ஆற்றல் மிக்கவர்களாக, ஆற்றல் மிக்க செயலாளர்கள் செயல்படக்கூடியவர்களாகவும், அறிவு கூர்மை உள்ளவர்களாகவும், போர்க்களை வல்லுநர்களாகவும், நாட்டுப்பற்று கொண்டவர்களாகவும், கண்ணியமிக்கவர்களாகவும், நேர்மையாளர்களாகவும் வளர்ந்து வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர தலைமுறை தமிழினத்தில் உருவாக வேண்டும். அவர்கள்தான் அரசியலுக்கு வர வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை நிர்வகிக்க வேண்டும் என்கிறார். அவர் கண்ட கனவை நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலை தான். மறுபடியும் உங்கள் அண்ணன் சொல்கிறேன், மாசேத்துங் சொன்னதுதான். அந்த செஞ்சேனை பேரணி நடக்கிற போது இறந்தவர் உடலை தூக்கி கொண்டு செல்வது கடினம். அதனால் நம்மோடு பயிற்சி எடுத்தவர்கள், நம்மோடு வளர்ந்தவர்கள் என்று பாராது அங்கங்கே குழியை தோண்டி அடக்கம் செய்துவிட்டு வணக்கம் செலுத்திவிட்டு செல்கிற போது இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுக என்றார் மாசேத்துங். அதையே மொழியை என் உடன் பிறந்தார்களுக்கு சொல்லுகிறேன். சென்றவர் போக நின்றவர் முன்னேறுக, போராடுக. அவ்வளவுதான். நமக்கு கொள்கை கோட்பாடு தனி, அவர்களுக்கு கொள்கை நம்மளை திட்டுவது, விமர்சிப்பது, அதை தவிர ஒண்ணும் கிடையாது.
திமுக ஆட்சி குறித்து சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சீமான் விமர்சித்து பேசியதை நாம் தற்பொழுது பார்த்தோம். ஆட்சி கையில் இருந்தால் எதையும் செய்யலாம் என்ற எண்ணம் திமுகவிற்கு உள்ளதாக சீமான் விமர்சித்து பேசினார். தொடர்ந்து நாதாகாவில் வாரிசு அரசியல் என்ற ஒன்றே கிடையாது என்ற ஒன்றையும் விமர்சித்து அவர் பேசியதை நாம் தற்பொழுது நேரலையாக பார்த்தோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.